رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சூரத்துல் ஹுமசாவில் ஒரு நரகம் பற்றியும் அதன் கொடுமை பற்றியும் அல்லாஹ் தாலா எச்சரிக்கை செய்கிறான். அந்த நரகத்தின் பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் ஹுதமா. நாட்களிலேயே சிறந்த நாட்கள் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்கள். அந்த நாட்களில் நாம கேட்கும் ஒவ்வொரு துவாவிற்கும் விரைவில் பதில் கிடைக்கும். அதை நினைவில் வைத்து அதிகமாக துவா செய்யுங்கள். துவாக்களிலேயே சிறந்தது அரஃபா நாளின் துவா. அந்த நாளில் இன்னும் அதிகம் துவா செய்யுங்கள். துல்ஹஜ் மாதத்தின் 9ஆம் நாள் அரஃபா நாள். இந்த நாளில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்திலிருந்து தனது அடியார்களை அதிகமாக விடுதலை செய்கின்றான். ஷைத்தான் தோற்கடிக்கப்படும் நாள் அரஃபா நாள். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு இரவும் அதன் 1/3 பகுதி நேரத்தில் கீழ்வானத்தில் இறங்கி வருகின்றான். அதுதான் தஹஜுத் நேரம். அந்த நேரத்தில் சரியாக எழுந்து தொழுது நாம் துவா செய்தால் கேட்பதெல்லாம் நிறைவேறும். இது தினமும் இரவில் நடக்கும் நிகழ்வு. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு பகலில் நடக்கும், அதுவும் ஒரு பகலில். அதுதான் அரஃபா நாளின் பகல். அந்த நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்திற்கு இறங்கி வந்து தன்னை நினைவு கூறும் தன் அடியார்களை பற்றி பெருமையாக மலக்குமார்களிடம் சொல்வான். அப்படிப்பட்ட அந்த நாளில் நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாவும் அங்கீகரிக்கப்படும். இந்த நாளை வீணாக்காமல் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில்தான் இன்னைக்கு சிறப்பான சில திக்ர்கள் மற்றும் துவாக்களை இந்த வீடியோல போட்டிருக்கேன். அரஃபா நாள் முழுக்க இந்த துவாக்களை ஓதினாலே போதும், அந்த நாளின் முழு நன்மையையும் அடைந்து கொள்வீர்கள். உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீர்வதற்கு அரஃபா நாளன்று நீங்கள் கேட்கும் இந்த துவாக்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கும். மேலும் துல்ஹஜ் மாதம் 9ஆம் நாள் அரஃபா அன்று நோன்பு வைப்பது சுன்னா. ஹஜ் செய்யும் ஹாஜிகள் நோன்பு வைக்கக்கூடாது. ஹஜ் செய்யாதவர்கள் அன்று நோன்பு நோற்பது சுன்னா. சிறப்பான இந்த நாளில் நோன்பு வைத்து இந்த துவாக்களை ஓதினால் இன்னும் சிறப்பு. அதனால் நோன்பு வைக்க சக்தி பெற்றவர்கள் அவசியம் நோன்பு வைங்க. கல்ஃப் கண்ட்ரீஸை பொறுத்தவரை நாளை அரஃபா நாளாக இருக்கும். நமக்கு ஜும்ஆ அன்று துல்ஹஜ் 9ஆம் நாள். அதனால அன்று நோன்பு வைத்து இந்த துவாக்களை ஓதி அந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும். அரஃபா நாளுக்கென தனியா ஏதாவது துவா இருக்கா என கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக தனி துவா ஒன்று கற்று தந்துள்ளார்கள். அந்த துவா என்னன்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரிக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதோட மீனிங் என்னன்னா, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறெவரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கு புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றின் மீதும் வலிமை உள்ளவன். இந்த ஒரு துவாவை உங்களால் எவ்வளவு ஓத முடியுமோ அரஃபா நாள் முழுக்க ஓதிக்கங்க. அடுத்து இப்போ நான் சொல்ல இருக்கிற சிறப்பான திக்கர் மற்றும் துவாக்களை ஓதுங்க. ஃபர்ஸ்ட் திக்கர்கள் என்னன்னு பார்க்கலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். ஒவ்வொரு திக்கர்களும் சிறப்பு வாய்ந்த திக்கர்கள். இவை ஒவ்வொன்றையும் அவசியம் 100 முறை ஓதுங்க. அதற்கு பிறகு இன்னும் அதிகமாக ஓதுவது உங்கள் விருப்பம். அடுத்து சிறப்பான துவாக்கள் என்னன்னு பார்க்கலாம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வ கீனா அஸாபன்னார். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த 4 துவாக்களுமே நபிமார்கள் ஓதிய துவாக்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவாக்கள் இவை. குர்ஆனில் உள்ள துவாக்கள். இந்த நபிமார்களும் இந்த துவாக்களை சாதாரண சூழ்நிலையில் ஓதவில்லை. மிக நெருக்கடியான சூழ்நிலையில் அவர்கள் இருந்தபோது ஓதிய துவாக்கள் இவை. அவர்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்திய துவாக்கள். இதை தொடர்ந்து நாமும் ஓதி வந்தால் நம் வாழ்க்கையிலும் அதிசயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த 7 திக்ர்கள் ப்ளஸ் 4 துவாக்கள் கூட அரஃபா நாள் அன்று ஓத வேண்டிய துவா. இவைகளை அரஃபா நாள் அன்று ஓதி பிறகு துவா செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும் இன்ஷா அல்லாஹ். துவாவிற்கென ஸ்பெஷலான நாள் அரஃபா நாள். அந்த நாளின் ஒரு நொடியை கூட வீணாக்காமல் அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் தாலாவின் கட்டளைக்கு மாறு செய்து மீன் பிடியில் ஈடுபட்ட நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தாரின் சிலரை அல்லாஹ் தாலா எந்த விலங்கு போன்று உருமாற்றம் செய்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.